காதல் என்பது புகழை பார்த்தோ மனசை பார்த்தோ வரக்கூடாது. மனசை பார்த்து வரணும். புகழை பார்த்தோ பணத்தை பார்த்தோ வரக்கூடாது. அது வந்து காதல் கிடையாது. மனசை பார்த்து வரணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் யாரை காதலிக்கிறீங்களோ அவங்க உங்கள் மனசுக்குள்ளே இருக்காங்களா அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசை பாருங்கள். யாரை நீங்கள் காதலிச்சாலும் அவங்க உங்கள் மனசுக்குள்ளே வர்றாங்களா, அடிக்கடி அவங்க மனசில் தெரிகிறாங்களா, அவர்களது நினைவுகள் அடிக்கடி உங்கள் மனசுக்குள்ளே வருதா, அவங்கள நீங்கள் அடிக்கடி நினச்சி பார்க்குறீங்களா அப்படின்னா அவங்க தான் உங்களுக்கு காதல் துணை. அது வந்து உண்மையான காதல். அதனால் மனசை பார்த்து காதலிக்கணும் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் அதான். மனசை பார்த்து காதலிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தரை நீங்கள் காதலிக்கிறீங்க, ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் பொண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருத்தரை காதலிக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ஒரு ஆண்னா ஒரு பொண்ணை காதலிப்பாங்க, பொண்ணுன்னா ஆணை காதலிப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒருத்தரை காதலிக்கிறீங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, எவ்வளோ வேலை பார்க்குறாங்க, எவ்வளோ புகழ், அதெல்லாம் முதல்ல பார்க்குறத விட்டுட்டு அவங்க உங்கள் மனசுக்குள்ளே வர்றாங்களா, உங்கள் மனசில் அவங்க இடம் பிடிக்கிறாங்களா, அவங்களுடைய நினப்பு அடிக்கடி உங்களுக்கு வருதா அப்படின்னு பார்த்து நீங்கள் காதலிக்க பழகணும். அவங்க தான் உங்களுக்கு சரியான காதல் துணை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதான் மனசாட்சி. மனசில் அந்த மனசை பார்க்கணும். அதுக்கு தான் மனசை பார்க்கணுன்னா அதுக்கு அதான் அர்த்தம். சும்மா மனசில் உங்களுக்கு வரல, ஆனால் அவங்க நல்லா பணக்காரராக இருக்காங்க, நல்லா புகழ் அவங்களுக்கெல்லாம் இருக்குது, நல்லா அழகாக கூட இருக்காங்க, ஆனால் அவங்க மனசுக்குள்ளே அவங்க வரல அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பொருத்தமான துணை கிடையாது. அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறது, காதலிக்கிறது வந்து வேஸ்ட்டு. அதனால் உங்கள் மனசுக்குள்ளே வர்றாங்க பாருங்கள், அவங்க தான் உங்களுக்கு பொருத்தமான துணை. உடம்பு வந்து ஒரு பொருத்தமான ஆளை தான் தேர்ந்தெடுக்கும். உங்கள் மனசு வந்து ஒரு பொருத்தமான, முற்றிலும் பொருத்தமான ஒரு ஆளை தான் உங்கள் மனசு தேர்ந்தெடுக்கும். அதனால் ஒருத்தர் உங்கள் மனசுக்குள்ளே வந்துட்டாலே அவங்க தான் பொருத்தமானவங்க. பொருத்தங்கிறது வந்து ஜாதகத்தை பார்த்தோ அல்லது வெளியில் 4 பேர் சொல்லவோ அதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. அதனால் வந்து உங்கள் மனசை பாருங்கள். மனசுக்குள்ளே அவங்க வந்துட்டாங்கன்னா, அடிக்கடி வர்றாங்க, அடிக்கடி நீங்கள் நினச்சி பார்க்குறீங்க அப்படின்னா, அவங்கள பற்றி யோசிக்கிறீங்க, அவங்ககிட்ட பேசுகிற மாதிரி கற்பனை பண்ணுறீங்க, அவங்ககிட்ட வாழ்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பொருத்தமான துணையாகத்தான் இருக்கும். அதனால் மனசுக்குள்ளே வர்றவங்க தான் பொருத்தமானவங்க. மனசுக்குள்ளே வரலையா அவங்க வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பொருத்தமானவங்க கிடையாது என்பதை வைத்து மனசை பார்த்து முடிவு பண்ணுங்கிறதுக்கு அதான் அர்த்தம். உங்கள் மனசுக்குள்ளே உங்களுடைய காதல், நீங்கள் யாரை காதலிக்கிறீங்களோ அவங்க வந்து வரணும். அது மாதிரி அவங்க மனசுக்குள்ளே நீங்களும் வரணும். அதை நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. இப்போது உங்கள் மனசுக்குள்ளே அவங்க வர்றாங்க, அடிக்கடி வராங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும், என்னை பற்றின நினப்பு உங்களுக்கு அடிக்கடி வருதா அப்படின்னு நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு காதலன் வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிறான் அப்படின்னா அந்த காதலிகிட்ட கேட்கணும், உன்னை பற்றி நான் அடிக்கடி நினைக்கிறேன், உன் நினப்பு எனக்கு அடிக்கடி வருது, என்னுடைய நினப்பு உனக்கு அடிக்கடி வருதா அப்படின்னு கேட்கணும். ஆமாம் வருது அப்படின்னா அதில் உண்மையாகவே அவங்க சொல்கிறாங்க, அவங்க எப்படியெல்லாம் அந்த தன்னுடைய அனுபவங்களை அந்த மாதிரி நினைவுகள்லாம் எப்படியெல்லாம் வருது, அவங்க சொல்கிற முறையை வச்சு அது உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிடலாம். நம்ம இருவருக்குமே அந்த நினப்பு வரணும். ஒருத்தரை மாற்றி ஒருத்தருக்கு மட்டும்தான் உன்னுடைய நினப்பு தான் எனக்கு வருது, ஆனால் என்னுடைய நினப்பு உனக்கு வரல அப்படின்னா அப்போ அது பொருத்தம் இல்லாத காதல், அது ஒருதலை காதல். ரெண்டு பேருக்குமே ஒருவரது நினைப்பு மற்றவர்களுக்கு வர வேண்டும். அவருடைய நினப்பு காதலியோட நினப்பு காதலனுக்கும், காதலனோட நினப்பு காதலிக்கும் வந்தால் தான் அது உண்மையான காதல். வரல, ஒருத்தருக்கு மட்டும்தான் வருது அப்படின்னா ஒருதலை காதல், அது பொருத்தம் இல்லாத காதல். ரெண்டு பேருக்குமே வருது, அதான் மனசை பார்த்து காதலிக்கணுங்கிறது. அதுக்கு அர்த்தம் வந்து மனசை பார்த்து காதலிக்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு அர்த்தம் இதுதான். ஒரு காதலன் தனது மனசை பார்க்கணும். தன்னுடைய மனசை பார்க்கும்போது தன்னுடைய மனசுக்குள்ளே அந்த காதலி வர்றாளா, வரலன்னா அந்த காதல் பொருத்தமில்லாத காதல். அது மாதிரி அந்த காதலி அவளுடைய மனசை பார்க்கணும், அந்த மனசுக்குள்ளே அந்த காதலன் வரானா அப்படின்னா அதுதான் பொருத்தமான காதல். இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் இவனோட மனசில் அவளும், அவளோட மனசில் இவனும் இப்படி வரணும். யாராவது ஒருத்தருடைய மனசில் தான் வராங்க, இன்னொருத்தருடைய மனசில் சுத்தமாக உன் நினைப்பே எனக்கு வரமாட்டேங்குதுன்னா அது வந்து வேஸ்ட், அந்த காதல் வேஸ்ட். அது வந்து பணம் எவ்வளோ இருந்தாலும் சரி, வேலை புகழ் எல்லாமே இருந்தாலும் சரி, அந்த காதல் வேஸ்ட். அதனால் மனசை பார்த்து காதலிங்க. அதுக்கப்புறம் தான் மனசுக்குள்ளே வந்துட்டால் ரெண்டாவது தான் அந்த புகழ் பணம் எல்லாம் ரெண்டாவது தான். அதனால் மனசுக்குள்ளே வர்ற காதல் இருக்குல்ல, அது ரொம்ப அரிதானது, அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. காதல் வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது, அவ்வளோ எளிதாகவும் கிடைக்காது. அந்த மாதிரி மனசுக்குள்ளே வர்ற காதல் இருக்குல்ல, அது வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அதனால் அது கிடைக்கிறப்ப பயன்படுத்திக்கிற சாமர்த்தியம் வேணும். உண்மையான காதல்னால் என்னன்னே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா உண்மையான காதலே தவற விட்டுடுறாங்க. உண்மையான காதலை தவற விட்டவங்க தான் அங்கே நிறைய பேர் அதிகம். காதல்னால் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. எதை பார்த்து காதலிக்கணும் அப்படிங்கிறது வெளியில் கணக்கு போடுறாங்க. அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, எப்படி இருக்கார், அப்படி பின்புலம், அவங்க வீடு பேக்ரவுண்டு என்ன இருக்குது, அப்படி தான் வெளியில் கணக்கு போடுறாங்க. மனசை பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. மனசுக்குள்ளே வந்தாலும் அது அந்தளவுக்கு முக்கியம் கிடையாது, இது இல்லைன்னா இன்னொன்று அப்படின்னு நினைக்கிறாங்க. அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. உண்மையான காதல் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அது கிடைக்கிறப்ப அது ஒரு வாய்ப்பு மாதிரி. வாய்ப்புகள் எப்போதும் கிடச்சிக்கிட்டே இருக்காது. ஆனால் காதல்ங்கிறது ஒரு வாய்ப்பு. மனசுக்குள்ளே வர காதல் இருக்குது பாருங்கள், அந்த ரெண்டு பேருக்குமே வர காதல்ங்கிறது அது ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு வரும்போது நீ கெட்டியாக பிடிச்சிக்கணும். அதை நீ அலட்சியப்படுத்தினா உனக்கு அந்த காதல் திரும்ப உனக்கு கிடைக்காது. அது போன்ற ஒரு காதல் திரும்ப கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் மனசுக்குள்ளே வராத காதல் இருக்குல்ல, அது நிறைய இருக்கும். ஆனால் மனசுக்குள்ளே வர்ற காதல்ங்கிறது எப்போதும் ரொம்ப அரிதாகத்தான் இருக்கும். வரும்போது பிடிச்சிக்கணும், தேடணும், நிறைய தேடினா தான் அது உனக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப அரிதானது. நிறைய பேருக்கு அதோட இது தெரிய மாட்டேங்குது, எதை பார்த்து காதலிக்கணும்னு தெரிய மாட்டேங்குது.
அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி வாய்ப்புகளை ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்கிறாங்க. அது அதோட முக்கியத்துவம் தெரியாமல். ஏன்னா இந்த மாதிரி உண்மையான காதல் இருக்குல்ல, உண்மையான மனசுக்குள்ளே வர்ற காதல் வந்துச்சுனாலே அவங்க மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. அவங்க நோய் நொடியெல்லாம் இருக்காது. நோய் இருந்தால் கூட குணமடைஞ்சிரும். மனசுக்குள்ளே வர காதல் இருக்குல்ல, ஒரு ரெண்டு பேரும் ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் நினச்சிக்கிட்டே இருக்காங்க, அப்போ அவங்க வந்து ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு காதல் அமைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு நோயே வராது, மகிழ்ச்சியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. உடம்புல ஏதாவது நோய் இருந்தாலும் குணமடைஞ்சிரும். அந்த அளவுக்கு காதலுக்கு ஒரு அற்புதமான தன்மை இருக்குது. அதாவது மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மனசுக்குள்ளே வர்ற காதல் இருக்கணும். மனசுக்குள்ளே வர காதலர்கள், அந்த மனசுக்குள்ளே வருகிற மனசை பார்த்து காதலிக்கிறவங்க இருந்துட்டால் மகிழ்ச்சியாக வாழலாம். மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டால் உடம்புல நோய் இருக்காது. உடம்புல நோய் ஏன் வருதுன்னா மகிழ்ச்சியாக வாழ முடியாதனால தான் நோய் வருது. மகிழ்ச்சியாக வாழ முடியாதனால தான் நோய் வருது. நோய் வந்துட்டாலே மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அப்போ நோய்க்கு எது மருந்துன்னா, நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் உன் நோய் குணமடைஞ்சிரும். நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் உன்னுடைய உடலில் உள்ள நோய் குணமடைந்து விடும். அப்போ நீ மகிழ்ச்சியாக வாழணும்னா நீ எதை தேடணும்னா உனது மனசுக்குள்ளே உன் மனசை பாரு. மனசை பார்க்குற, மனசுக்குள்ளே வருகிற காதலை தேடு. வெளியில் பார்க்குற அதே நேரத்தில் உள்ளேயும் பார்க்கணும். நீ பார்ப்பது உண்மையான காதலா? ஏன்னா மனசை பாரு, உன் மனசை பாரு. உன் மனசுக்குள்ளே அந்த பொண்ணு வராளா, அந்த பையன் உன் மனசுக்குள்ளே வரானா, அப்படிப்பட்ட காதலை நீ தேர்ந்தெடுத்து விட்டால் நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நுழைந்து விட்டாய். உனக்கு நோய் வராது, ஆரோக்கியமாக இருப்ப, மகிழ்ச்சியாக இருப்ப, வாழ்க்கையை சூப்பராக அனுபவிப்ப அப்படிங்கிறதுக்கு அதுதான் அர்த்தம். அதனால் மனசை பார்த்து காதலிக்கணும். காதலுக்கு அவ்வளோ ஆற்றல் இருக்குது. காதலுக்கு வந்து அவ்வளோ தன்மை, அவ்வளோ ஆற்றல் இருக்குது. மற்றபடி காதல் இல்லாத ஒரு கல்யாணத்தை நீ பண்ணிக்கிட்ட, மனசுக்குள்ளே வராத ஒரு காதல், மனசுக்குள்ளே வராத ஒருத்தரை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா நீ என்னதான் பணத்தை சம்பாதிச்சாலும் உனக்கு வந்து மகிழ்ச்சி என்பது இருக்கவே இருக்காது. நீ சம்பாதிக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு உனக்கு பிற்பாடு நோய் வரும். அந்த நோய்க்கு சிகிச்சை தான் எடுத்துக்க முடியும்.